வணக்கம் அன்பு நண்பர்களே, மீண்டும் ஒரு முறை உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. கட்டாயம் மகிழ்ச்சின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா எவ்வளோ அடித்தாலும் தாங்கக்கூடிய உடம்பு இருக்கும்போது நம்ம வந்து மகிழ்ச்சிக்கு குறைவு வச்சிடக்கூடாது. முக்கியமான பிரேக்கிங் நியூஸ் என்ன அப்படின்னா, ஒட்டுமொத்தமாக சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களில் சென்னை பெருநகர காவல் எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் முழுமையான ஊரடங்கை மீண்டும் ஒரு முறை அறிவித்திருக்கிறது தமிழக அரசு. தமிழக முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு அறிவிப்பை ச சற்று முன் வெளியிட்டிருக்கிறார். அது வந்து என்னன்னா, சென்னை மாநகரம் மீண்டும் கம்ப்ளீட் லாக்டவுனுக்குள்ள வந்து போகுது. எஸ்பெஷலி சென்னை மாநகர எல்லைக்குட்பட்ட காவல் எல்லைக்குட்பட்ட பகுதிகள் எல்லாமே வந்து இந்த சீலுக்கு உருவாருதுங்க. இப்போ என்னென்ன முக்கியமான விஷயங்கள், என்னென்ன செய்ய முடியும், என்னென்ன செய்ய முடியாது அப்படிங்கிற விஷயங்களை நம்ம வந்து பார்க்க இருக்கிறோம். முதலமைச்சர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் பார்க்கலாம். மார்ச் இருபத்தஞ்சாம் தேதி இந்த லாக்டவுன் வந்து ஆரம்பிக்கப்பட்டது. ஆரம்பிக்கப்பட்ட பிறகு அது வந்து இன்னமும் அமல்ல இருக்குங்கிறத நம்ம வந்து மறந்துடுறோம். ஏன்னா நம்ம வந்து lockdown one two three four five வரைக்கும் பேசிட்டு லாக் லாக்டவுன் வந்து ஓப்பன் பண்றது ஒன் டூ த்ரீன்னு பேச ஆரம்பித்தோம். அப்படி வந்து லாக்டவுன் வந்து ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, இனிமே நமக்கு கவலை இல்லை அப்படிங்கிற நிலைமையில இருக்கும்போது, இனிமே தளர்வுகள் தான் இருக்கும், இனிமே வந்து கடுமையான கெடுபிடிகள் இருக்காது, வாய்ப்பு இல்லைன்னு இருக்கும்போது சென்னையில சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு இந்த பகுதியில வந்து பெருமை அளவிலான எண்ணிக்கை அதிகரிச்சுட்டே போகுது. எவ்ரி டே மரண எண்ணிக்கையும் சரி, நோய் தொற்று எண்ணிக்கையும் சரி, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கிறதுல எண்பது சதவீதம் தமிழ் சென்னையில் மட்டுமே நடக்கிற நம்ம வந்து கண்கூடா பார்க்க முடிஞ்சது. அதனால தமிழக அரசு சில அதிரடி நடவடிக்கைகள் எடுக்க வேண்டியிருந்துச்சு. என்னன்னா, சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு பகுதியிலையும் சேர்த்துக்கிட்டு சென்னை பெருநகர எல்லைக்கு உட்பட்ட மாநகர எல்லை காவல் எல்லைக்கு உட்பட்ட பகுதிகளில் கடுமையான நடவடிக்கை எடுக்கிறதுக்காக முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. இது ரொம்ப ஒரு அத்தியாவசியமான விஷயமா நம்ம பார்க்கப்படுகிறது. அப்ப என்னென்னத்துக்கு அனுமதி உண்டு, எது எதுக்கு அனுமதி கிடையாது அப்படிங்கிற நம்ம வந்து பார்க்க இருக்கிறோம். நம்ம இந்த பதிவுல இந்த இந்த விஷயங்கள் எல்லாமே முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும், இந்த மாசம் ஜூன் மாசம் முப்பதாம் தேதி வரைக்கும் அமல்ல இருக்கக்கூடிய விஷயம். வருகின்ற பத்தொன்பதாம் தேதி, இன்னைக்கு நாம பேசிட்டு இருக்கும்போது பதினஞ்சாம் தேதி பதினஞ்சாம் தேதி வருகின்ற பத்தொன்பதாம் தேதியிலிருந்து இது அமலுக்கு வருகிறது. இதை வந்து லாக்டவுன் சிக்ஸ் பாயிண்ட் ஓ அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். இது வந்து சென்னை மாநகர காவல் எல்லைக்கு உட்பட்ட பகுதியில மீண்டும் ஊரடங்கை தீவிரப்படுத்துவதற்கான நடவடிக்கை. இதுல இந்த தீவிரப்படுத்தப்படும் நடவடிக்கைகள்ல என்னென்னலாம் செய்ய முடியும், என்னென்னலாம் செய்ய முடியாது, எது எதெல்லாம் டூஸ் அண்ட் டோன்ஸ் என்னென்ன இருக்குங்கிறத முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்திருக்கிறார். அது வந்து என்ன அப்படிங்கிறத அந்த அறிக்கை நம்ம வந்து பார்க்கலாம். சென்னை பெருநகரம், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்டங்களில் நோய் தொற்றை தடுக்க நடவடிக்கைகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளன. குறிப்பாக சென்னையில் பதினைஞ்சு மண்டலங்களிலும் தடுப்பு நடவடிக்கைகளை ஒருங்கிணைக்க மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களும் இந்திய ஆட்சிப்பணி ஐஏஎஸ் ஆபீசர்களும் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். என்னன்னா நாலு அஞ்சு ஆறு சென்னையில வந்து மொத்தம் பதினஞ்சு மண்டலம் இருக்கு. ஆனா இதுல நாலு அஞ்சு ஆறு மண்டலங்கள்ல பயங்கரமா தீவிரமா இருக்கு. ஆனா வந்து ஒட்டுமொத்தமா இந்த நடவடிக்கையை தீவிரப்படுத்தணுங்கிறதுக்காக தமிழக அரசு இந்த நடவடிக்கை எடுத்திருக்கு. இப்ப வந்து மண்டல அளவில் பணிகள் மேற்கொள்ளப்படுவதுடன் நோய் தடுப்பு பகுதியில் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டு அந்த பகுதியில் உள்ள ஏழைகளுக்கு முகக்கவசம், வைட்டமின் மாத்திரைகள், கபசுர குடிநீர் போன்றெல்லாம் வழங்கப்பட்டுட்டே இருக்குன்னு சொல்றாங்க.
சென்னையில் இருக்கக்கூடிய நூத்தி நாற்பது ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் பத்தொன்பது மருத்துவமனைகளிலும் காய்ச்சல் சோதனை மையம் செயல்படுத்தணும். ஃபீவர் கிளினிக் அப்படி தனியாக காய்ச்சல் யாருக்கா இருந்தால் அறிவுரைப்பட்டு இது வந்து கொரோனாவா இல்லாட்டி வேற ஏதாவது பார்க்கறக்கா பண்ணியிருக்காங்க. பிளஸ் முன்னூறுக்கும் மேற்பட்ட காய்ச்சல் சோதனை மையங்கள் ஏற்படுத்தப்பட்டு வீடு வீடாக சென்று நோய் தொற்று அறிகுறி உள்ளவர்களுக்கு தீவிரமாக கண்டறியப்பட்டு சோதனை செய்யப்படுகிறது சொல்லியிருக்காங்க. இந்த வீடு வீடா போய் சோதனை செய்யறதுல ஒரு லேக்கிங் இருக்கிறதா நான் வந்து பார்க்கிறேன். வீடு வீடா போய் சோதனை செய்யறது ரொம்ப குறைவா இருக்கிற பார்க்கிறேன். ஒருவேளை இந்த அதிகமான பாதிப்பு இருக்கக்கூடிய நாலு அஞ்சு ஆறு மண்டலங்கள்ல வந்து இருக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இருப்பினும் சென்னை மற்றும் அதன் அருகிலுள்ள மாவட்டங்களில் கொரோனா வைரஸ் நோய் பரவல் கருத்தில் கொண்டு பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இன்னைக்கு வந்து டாக்டர்களோட ஆலோசனை பண்ணாங்க. டாக்டர்களோட ஆலோசனை பண்ணும்போது டாக்டர் எல்லாருமே வந்து சொன்னது என்னன்னா, இந்த நோய் தொற்று அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் நம்ம வந்து லாக்டவுனை சிவியர் பண்ணணும், இன்னும் சீரியஸ் ஆக்கணும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. எதிர்கட்சி தலைவர் திரு ஸ்டாலின் அவர்களும் அறிக்கை விட்டிருந்த போது நேற்று என்று நினைவு அப்பயுமே கூட என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த மாதிரி நேற்றும் சரி மாவட்ட செயலாளர்கிட்ட பேசும்போதும் சரி இன்னைக்கும் சரி அவங்க வந்து செய்தியாளர்கிட்ட பேசும்போதும் நோய் தொற்று கண்டெய்ன்மெண்ட் ஜோன்ல வந்து ரொம்ப சீரியஸா வந்து பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்ப ஆனா தமிழக அரசு வந்து ஒட்டுமொத்தமா சென்னை உள்ப பெருநகர பகுதிக்கு உள்ளாவே செஞ்சிருக்கிறாங்க. பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபது மருத்துவ நிபுணர் மற்றும் பொது சுகாதார வல்லுநருடன் நடத்தப்பட்ட ஆலோசனை அடிப்படையிலும் அமைச்சரவை கூட்டத்தின் ஆலோசனை அடிப்படையிலும் பேரிடர் மேலாண்மை சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சின் படி பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபது வரக்கூடிய பத்தொன்பதாம் தேதி அதிகாலை பன்னிரெண்டு மணி நள்ளிரவு பன்னெண்டு மணிலிருந்து, அதாவது பத்தொன்பதாம் தேதி காலையில இருந்து பதினெட்டாம் தேதி நள்ளிரவுல இருந்து பத்தொன்பதாம் தேதி விடிகாலில இருந்து பார்த்துட்டு முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் வர முப்பதாம் ஏற்கனவே நம்ம லாக்டவுன் வந்து முப்பதாம் தேதி வரைக்கும் அமல்ல தான் இருக்குங்கிற ஞாபகம் வச்சுக்கணும். அதை சிவியர் ஆக்க போறாங்க அப்படிங்கிற நம்ம பாக்குறோம். முப்ப ஸோ பத்தொன்பதாம் தேதி விடிகாலையிலிருந்து இரு முப்பதாம் தேதி வரை பன்னெண்டு மணி வரைக்கும் பன்னெண்டு நாட்களுக்கு நம்ம வந்து இது வரைக்கும் ஃபோர்டீன் ஃபோர்டீன் டேஸா பார்த்தோம். இது வந்து ஒரு என்ன எவ்வளவு பண்ணலாம்னு சொல்லி ஒரு பன்னெண்டு நாள் ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. இந்த லாக்டவுன் சிக்ஸ் பாயிண்ட் ஓவோட நம்ம ஒட்டு மொத்தமா இந்த பிரச்சனையை முடிவு கொண்டு வந்துடணும் அப்படிங்கிறத பாக்குறாங்க. ஸோ இதுல வந்து இந்த பன்னெண்டு நாட்களுக்கு பெருநகர சென்னை காவல் எல்லைக்கு உட்பட்ட பகுதிகளிலும் திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர் மாவட்டத்தில் பெரு பெருநகர சென்னை காவல் உட்பட்ட பகுதிகள், அதாவது திருவள்ளூர் நகராட்சி, கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி மற்றும் மீஞ்சூர் பேரூராட்சிகளிலும், பூந்தமல்லி, ஈக்காடு தான் ஈக்காடு மற்றும் சோழவரம் ஊராட்சி ஒன்றிய பகுதியில் உள்ள அனைத்து ஊராட்சிகளிலும், செங்கல்பட்டு மாவட்டத்தில் பெருநகர சென்னைக்கு காவல் சென்னை காவல் எல்லைக்கு உட்பட்ட பகுதிகள் செங்கல்பட்டு மற்றும் மறைமலை நகர நகராட்சிகளிலும், நந்திவரம் கூடுவாஞ்சேரி பேரூராட்சியிலும் மற்றும் காட்டாங்குளத்தூர் ஊராட்சி ஒன்றிய பகுதியிலும் உள்ள அனைத்து ஊராட்சிகளிலும், காஞ்சிபுரம் மாவட்டத்துல பெருநகர காவல் எல்லைக்கு உட்பட்ட பகுதிகளிலும் மட்டும் முழு ஊரடங்கு அமல்படுத்தப்படும். இருப்பினும் கீழ்கண்ட அத்தியாவசிய பணிகளுக்கு மட்டும் கட்டுப்பாடுடன் தளர்வுகள் அனுமதிக்கப்படுகிறது. ஸோ பத்தொன்பதாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் முழுக்க ஊரடங்கு அமல்படுத்தப்படுகிறது. சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு எல்லாத்துலயுமே சென்னை பெருநகர காவல் எல்லைக்கு உட்பட்ட பகுதிகளிலும் அந்தந்த இடத்துல சில மாநகர சில நகராட்சி பகுதிகளிலும் இந்த உத்தரவு வந்து அமலுக்கு வருது. இதன் மூலமா ஊரடங்கு தீவிரப்படுத்தப்படுகிறது. தீவிரப்படுத்தப்பட்ட காலங்களில் தளர்வுகளோட சில விஷயங்கள் மட்டும் அனுமதிக்கப்படும். என்னங்கிறத பார்ப்போம். முதல்ல இருந்த மாதிரியான விஷயம் அநேகமா நம்ம வந்து முதல்ல மார்ச் இருபத்தஞ்சுல இருந்து முதல் லாக்டவுன் ஆரம்பிச்சு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி விஷயம் அநேகமா என்ன அப்படின்னா என்னென்னலாம் அனுமதி அளிக்கப்படுகிறதுன்னா, மருத்துவமனைகள், மருத்துவ பரிசோதனை கூடங்கள், மருந்தகங்கள், மெடிக்கல் ஷாப்ஸ், ஆம்புலன்ஸ் மற்றும் அமரர் ஊர்தி சேவைகள் போன்றவை மருத்துவத்துறை சார்ந்த பணிகளுக்கு அனுமதி அளிக்கப்படுகிறது. அப்புறம் வாடகை ஆட்டோ, டாக்ஸி மற்றும் தனியார் வாகன உபயோகம் அனுமதிக்கப்படாது. ஆட்டோ கிடையாது, டாக்ஸி கிடையாது, தனியார் வாகனம், பிரைவேட் கார்ல ஏன் வண்டியில தானே சார் போறேன்னு சொல்லி நீங்க போக முடியாது. தனியார் வாகன உபயோகம் அனுமதிக்கப்படாது. எனினும் அவசர மருத்துவ தேவைக்கு மட்டும் வாடகை ஆட்டோ, டாக்ஸி மற்றும் தனியார் வாகனம் உபயோகம் அனுமதிக்கப்படும். அதாவது எனி மெடிக்கல் எமர்ஜென்சியா இருந்தா மட்டும் போய்க்கலாம். ஏதாவது எமர்ஜென்சியா இருந்தா, மெடிக்கல் எமர்ஜென்சியா இருந்தா இன்னும் அவசர தேவைக்கு மட்டும், மருத்துவ மெடிக்கல் எமர்ஜென்சி தான் சொல்லியிருக்காங்க. அவசர மருத்துவ தேவைகளுக்கு அப்படிங்கிறதா முதலமைச்சர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய வார்த்தை, அதற்கு மட்டும் அலோவ் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் மாநில அரசு துறைகள், கவர்மெண்ட் ஆபீசஸ் எல்லாம் முப்பத்தி மூணு சதவீத பணியாளருடன் செயல்படும். அத்தியாவசிய பணிகளை மேற்கொள்ளும் தலைமைச் செயலகம், சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை, காவல்துறை, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, மின்சாரத்துறை, கருவூலத்துறை, ஆவின், உள்ளாட்சிகள் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை, தொழிலாளர் நலத்துறை, கூட்டுறவு, உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை போன்ற துறைகள் தேவையான பணியாளர்களுடன் செயல்படும். ஸோ கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் தேர்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் ஆஃபீஸர்ஸோட ஊழியர்களோட செயல்படும். அதே மாதிரி மத்திய அரசு அலுவலகங்களும் ஸோ அந்தந்த இடத்துல அவங்க அந்தந்த ஆஃபீஸர்ஸ் வந்து எந்த அளவுக்கு ரொட்டேட் பண்றாங்களோ, யார் யாரெல்லாம் வரணும்னு சொல்றாங்களோ அவங்க எல்லாம் வர வேண்டியிருக்கும். தேர்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் ஸ்டாஃப் வந்து ஒர்க் பண்ணிருக்கும். ஸோ அவங்க வண்டியில போறதுக்கு, அவங்க ஆஃபீஸ் போறதுக்கு அவங்க ஐடி கார்டை காட்டிட்டு அவங்க போகலாம். மத்திய அரசு அலுவலகங்களும் முப்பத்தி மூன்று சதவீத பணியாளர்களுக்கு மிகாமல் அனுமதிக்கப்படுவார்கள். அத்தியாவசிய பணிகளை மேற்கொள்ளும் மத்திய அரசு அலுவலகங்கள் தேவையான பணியாளருடன் பணிபுரிய அனுமதிக்கப்படும். அப்புறம் கண்டெய்ன்மெண்ட் ஜோன்ல கட்டுப்படுத்தப்பட்ட பகுதியில், இந்த சென்னை மாநகர எல்லைக்குட்பட்ட பகுதி, காவல் எல்லைக்குட்பட்ட பகுதி மற்றும் மற்ற இடங்களில் இருக்கக்கூடிய கட்டுப்படுத்தப்பட்ட பகுதிகளில் வசிக்கும் பணியாளர்கள் பணிக்கு தேவையில்லை. இந்த இடத்துல இருந்து கண்டெய்ன்மெண்ட் ஜோன்ல யாராவது இருந்தாங்கன்னா, கண்டெய்ன்மெண்ட் ஜோன்ல யாராவது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டாஃபோ ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்டாஃபோ இருந்தாங்கன்னா அவங்க பணிக்கு வர வேண்டியதில்லை. அவங்க வந்து முன்னாடியே அதற்கான அனுமதி சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் முன்கூட்டியே பெற்றுக்கொள்ள வேண்டும் முதலே சொல்லிடணும் அவங்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா பதினஞ்சாம் தேதி தான் இன்னைக்கு, பத்தொன்பதாம் தேதி தான் அமல்படுத்துறாங்க. அதனால நீங்க பெர்மிஷன் பெர்மிஷன் வாங்க வேண்டியதெல்லாம் முன்னாடியே வாங்கிக்கன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் வங்கிகள் முப்பத்தி மூணு சதவீத பணியாளர்களோடு இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபது மற்றும் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபது ஆகிய நாட்களில் மட்டும் செயல்பட அனுமதிக்கப்படும். ரெண்டு நாள் மட்டும், இருபத்தி ஒன்பதாம் தேதி முப்பதாம் தேதி மட்டும் வந்து முப்பத்தி மூணு சதவீத ஊழியர்களோடு அனுமதிக்கப்படும். தானியங்கி பணம் வழங்கும் இயந்திரங்கள் மற்றும் ஏடிஎம் சம்பந்தப்பட்ட வங்கி பணி மற்றும் போக்குவரத்து வழக்கம் போல் செயல்படும். ஸோ பேங்க் வந்து ரெண்டு நாள் தான், அது வங்கிகள் வந்து முப்பத்தி மூணு சதவீத பணியாளர்களோடு இருபத்தி ஒன்பதாம் தேதி மற்றும் முப்பதாம் தேதி ஆகிய ரெண்டு நாட்கள் மட்டும் செயல்பட அனுமதிக்கப்படும். ஏடிஎம்லாம் வழக்கம் போல இயங்கும். ஏடிஎம்கான பண நிரப்புற விஷயங்கள்லாம் வழக்கம் போல செய்யலாம். அப்புறம் பொது விநியோக கடைகள், ரேஷன் கடைகள் வந்து காலைல எட்டு மணி முதல் மதியம் ரெண்டு மணி வரைக்கும் செயல்படும். சென்னை பெருநகர மாநகர காவல் எல்லைக்கு உட்பட்ட பகுதிகளில், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் பகுதிகளையும் சேர்த்து ரெண்டு மணி வரை மட்டுமே செயல்படும். பொது விநியோக திட்டத்திற்கு தொடர்புடைய இந்திய உணவுக் கழகம் மற்றும் தமிழ்நாடு நுகர்வோர் வாணிப கழக கிடங்குகள் மற்றும் அதை சார்ந்த போக்குவரத்து அனுமதிக்கப்படும். கட்டுப்படுத்தப்பட்ட பகுதியில், அதாவது கண்டெய்ன்மெண்ட் ஜோன்ல செயல்பட்டு வரும் பொது விநியோக கடைகள் இயங்காது. கண்டெய்ன்மெண்ட் ஜோன்ல ரேஷன் கடைகள் இயங்காது. கட்டுப்படுத்தப்பட்ட பகுதியில் வரும் வசிக்கும் குடும்பங்களுக்கு அரசு அறிவித்த நிவாரணங்கள் அந்த கடை பணியாளர்களால் நேரடியாக வீட்டுக்கே வந்து வழங்கப்படும்.
காய்கறி கடைகள், மளிகை கடைகள், பெட்ரோல் பங்குகள் மற்றும் உரிய விதிமுறைகளுக்கு உட்பட்டு சமூக இடைவெளியுடன் காலை ஆறு மணி முதல் மதியம் ரெண்டு மணி வரை செயல்பட அனுமதிக்கப்படும். காய்கறி கடை, மளிகை கடை, பெட்ரோல் பங்கு எல்லாமே இயங்கும். சோசியல் டிஸ்டன்ஸோட இருக்கணும். காலையில ஆறு மணில இருந்து மதியம் ரெண்டு மணி வரைக்கும் அனுமதிக்கப்படும். அதே போல காய்கறி, பழங்கள் போன்றவற்றை விற்பனை செய்ய நடமாடும் கடைகள் காலை ஆறு மணி முதல் மதியம் ரெண்டு மணி வரை மட்டும் அனுமதிக்கப்படும். அத்தியாவசிய பொருட்களை வாங்கும் பொதுமக்கள் வாகனங்களை பயன்படுத்தாமல் தங்கள் அருகில் இடத்துக்கு அருகிலே இருக்கக்கூடிய, அதாவது ரெண்டு கிலோமீட்டர் தொலைவுக்கு மட்டுமே சென்று பொருட்களை வாங்க அறிவுறுத்தப்படுகிறார். நான் வந்து காய்கறி வாங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து கோயம்பேடுக்கு போய் பெரிய பிரச்சனை எல்லாம் கிளப்பணும் பாத்தீங்களா? அந்த மாதிரி நான் கோயம்பேடு போறேன், திருமழிசை போறேன்னு சொல்லாம நம்ம ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துக்குள்ள நடந்து போற தூரத்துக்குள்ள அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கூப்புற தூரத்துல எல்லா இடத்துலயுமே அண்ணாச்சி கடை இருக்கு, நமக்கு அது கவலைப்பட முடியல. அப்ப அந்த மாதிரி எங்க கூப்புற தூரத்துல எந்த கடைகள் இருக்கோ அங்க மட்டும் போய் வாங்கிக்கங்க அப்படிங்கிறது அவங்க தகவலா இருக்குது, முதலமைச்சருடைய வேண்டுகோளா இருக்குது. உணவகங்கள் காலை ஆறு மணி முதல் இரவு எட்டு மணி வரை இயங்கும். பார்சல் சேவை மட்டுமே அனுமதிக்கப்படும். காலையில ஆறு மணில இருந்து ராத்திரி எட்டு மணி வரைக்கும் ஹோட்டல்கள் இயங்கும். அங்க பழையபடி இப்ப நம்ம வந்து பிப்டி பர்சன்டேஜ் ஆட்கள் வந்து உட்கார்ந்து சாப்பிடலாம் இருந்தாங்க, இப்ப உட்கார்ந்து சாப்பிட முடியாது, பார்சல் மட்டுமே அனுமதிக்கணும். காலையில ஆறு மணில இருந்து ராத்திரி எட்டு மணி வரைக்கும் பார்சல் மட்டுமே அனுமதிக்கப்படும். டீ கடைகள் இயங்க அனுமதி கிடையாது. தொலைபேசி மூலம் ஆர்டர் செய்து வீடுகளுக்கு உணவு வழங்கும் சேவைக்கு அனுமதி வழங்கப்படும். ஸ்விக்கி, ஜொமேட்டோ, ஊபர் மாதிரி இருக்காங்க பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய சேவைக்கு அனுமதி வழங்கப்படும். அந்த பொருட்களை வழங்கும் ஊழியர்கள் தாங்கள் பணிபுரியும் நிறுவனங்களிலிருந்து அடையாள அட்டை பெற்று பணியாற்ற வேண்டும். ஸோ ஸ்விக்கி, ஜொமேட்டோ, ஊர் ஊபர் மாதிரியான அந்த உணவு விஷயங்களை வந்து வீட்டுக்கு ஃபோன் பண்ணி வாங்கிக்கலாம். முதியோர், மாற்றுத்திறனாளி, ஆதரவற்றோர் இல்லங்கள், வீட்டில் தங்கியிருக்கும் முதியோர், நோயாளிகளுக்கு உதவி புரிவோர் ஆகியோருக்கு அனுமதி வழங்கப்படும். யாருக்கா முடியலைங்கிறக்கா பண்ண அவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு வந்து அலோவ் பண்ணுவாங்க. அம்மா உணவகங்கள் மற்றும் ஆதரவற்றோருக்காக அரசு மற்றும் உள்ளாட்சி மூலம் நடத்தப்படும் சமையல் கூடங்கள், கம்யூனிட்டி கிச்சன்ஸ் வந்து தொடர்ந்து செயல்படும். அப்புறம் பொதுமக்களுக்கு உதவி செய்யும் தொண்டு நிறுவனங்கள் மற்றும் பிற அமைப்புகள் சம்பந்தப்பட்ட அரசு அலுவலரின் அனுமதியுடன் இயங்கலாம். நீங்க தொண்டு நிறுவனங்கள் கட்டாயம் இயங்கணும், நம்ம இயங்காம இருக்க முடியாது. ஆனா வந்து கவர்மெண்ட்டை நீங்க வந்து கார்பரேஷன்லயோ லோக்கல்லையோ பெர்மிஷன் வாங்கிக்கிறது ரொம்ப நல்லது. கவுன்சிலர் மாதிரி ஆட்கள்கிட்ட சொல்லி நீங்க பெர்மிஷன் வாங்கிக்கிறது ரொம்ப எசென்சியல் இருக்காங்க. அப்புறம் அச்சு மற்றும் மின்னணு ஊடகங்கள், மீடியா வந்து print media and electronic media வந்து அலோவ் பண்ணுவாங்க, அதெல்லாம் அலோவ் பண்றாங்க, அனுமதி உண்டு. நீதித்துறை மற்றும் நீதிமன்றங்களுக்கு அனுமதி உண்டு. அப்புறம் மேற்கண்ட பனிரெண்டு நாட்களுக்கு, இந்த பத்தொன்பதாம் தேதியில இருந்து முப்பதாம் தேதி வரைக்கும், இந்த அமல் இந்த அமல்படுத்துறது வந்து பத்தாம் தேதி ஆரம்பிக்கிறாங்க, முப்பதாம் தேதி வரைக்கும் இந்த பன்னெண்டு நாட்களுக்கு பணியிட வளாகத்திலேயே தங்கியிருந்து பணிபுரியும் தொழிலாளர்களை கொண்ட கட்டுமான பணி அனுமதிக்கப்படும். நீங்க வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணிக்கலாம், ஆனா அது வந்து அந்த எங்க நீங்க வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்குதோ அங்கிருந்தே வேலை பார்க்கற வழி பண்ண மாதிரி தனியா வந்து வெளியே போய் நீங்க பண்ணக்கூடாது. ஆஹ் சென்னை பெருநகர காவல் எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் தொழிலாளருக்கு ஒரு முறை ஆர்டிபிசிஆர் பரிசோதனை செய்து மேற்கண்ட பன்னிரண்டு நாட்களுக்கு தொழிற்சாலை வளாகத்திலேயோ அதன் அருகிலேயோ அவர்கள் தங்க வைக்கப்பட்டு பணிபுரிய அனுமதி வழங்கப்படுகிறது. அதே போல சென்னை பெருநகர காவல் எல்லைக்குட்பட்ட பகுதியிலிருந்து மற்ற இடங்களுக்கு சென்று பணிபுரியும் தொழிலாளருக்கு ஒரு முறை பிசிஆர் பரிசோதனை செய்து தொழிற்சாலை வளாகத்திலேயோ அல்லது அதன் அருகிலேயோ தங்கி பணிபுரிய அனுமதிக்கப்படும். அதாவது அவங்க இந்த மாதிரி வெளியில போகணும் வைக்கணும் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு வந்து பிசிஆர் டெஸ்ட் கட்டாயம் பண்ணணும். இப்போ வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடக்கு அப்படின்னா நீங்க பண்ணிக்கங்க, ஆனா அவங்களுக்கு பிசிஆர் டெஸ்ட் பண்ணிக்கங்க, அங்கேயே தங்கி வேலை பார்ப்பாங்கன்னா பண்ணிக்கங்க. நீங்க போயிட்டு போயிட்டு வரா இருந்தா அது பண்ண முடியாது அப்படிங்கிறது ஒரு பிரச்சனையா இருக்கு. அப்புறம் அனுமதிக்கப்படும் இந்த பன்னெண்டு நாட்களில் சென்னை பெருநகர காவல் எல்லைக்குட்பட்ட பகுதியில் இருந்து தினந்தோறும் தொழிலாளர்கள் வேலைக்கு சென்று வர அனுமதிக்கப்பட மாட்டாது.
காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, வேலூர், நான் விழுப்புரம் அந்த மாதிரி நீங்க டெய்லி டெய்லி வேலைக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொன்னா அனுமதிக்கப்பட மாட்டாங்க, வெளியே போவதற்கு அனுமதிக்க மாட்டாங்க. எனினும் தொடர் செயல்பாடுகள் தொடர் செயல்பாடுகள் உள்ள கண்டினியூஸ் ப்ராசஸ் இண்டஸ்ட்ரி மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் உற்பத்தி செய்யும் தொழிற்சாலைகளுக்கு இண்டஸ்ட்ரீஸ், மேனுஃபேக்சரிங், எசென்சியல் கமாடிட்டிஸ் உரிய பாதுகாப்பு ஏற்பாடுடன் தொடர்ந்து செயல்பட அனுமதி அளிக்கப்படும். இந்த ஊரடங்கின் போது சரக்கு போக்குவரத்துக்கும் எனி டிரான்ஸ்போர்ட்ஸ், அந்த கார்கோ டிரான்ஸ்போர்ட், ஏதாவது பொருட்கள் சரக்கு போக்குவரத்திற்கும் அத்தியாவசிய பொருட்களை கொண்டு செல்லும் வாகனங்களுக்கும் எந்த தடையும் கிடையாது. லாக்டவுன் ஒன்ல இருந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா மார்ச் இருபத்தஞ்சாம் தேதியில இருந்து லாக்டவுன் பண்ணும்போது சரக்கு வாகனங்கள் டிரான்ஸ்போர்ட்டுக்கு எந்த தடையும் கிடையாதுங்கிறத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். சென்னையிலிருந்து திருமணம், மருத்துவம், இறப்பு ஆகிய காரணங்களுக்காக பிற மாவட்டங்களுக்கு செல்ல தகுந்த ஆதாரங்களை சமர்ப்பிக்கும் விண்ணப்பதாரர்களுக்கு மட்டுமே இ பாஸ் அனுமதி வழங்கப்படும், மற்றவங்களுக்கு கிடையாது. ஸோ மூணு ரீசன் தான், M medical emergency, death, marriage, இந்த மூணு தான் அனுமதிக்கப்படும். இதற்கு வந்து அவங்க வந்து ப்ரூஃப் சப்மிட் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு இ பாஸ் வந்து வழங்கப்படும். வெளி மாநிலத்திலிருந்து வருகின்ற ரயில்களுக்கு, விமானங்களுக்கும் அதே போல வெளிநாட்டிலிருந்து வருகின்ற விமானங்களுக்கும் கப்பல்களுக்கும் தற்போதுள்ள நடைமுறையை தொடரும். ஏற்கனவே சொன்ன மாதிரி இருக்க நடைமுறை தொடரும் உங்களுக்கு. ஏன்னா மத்திய அரசு சம்பந்தப்பட்ட விஷயம் தர தர நிப்பாட்ட முடியாது அப்படிங்கிறனால. அப்புறம் இருபத்தொன்னு ஆறு ரெண்டாயிரத்தி இருபது மற்றும் இருபத்தெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபது இந்த ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை, இந்த அந்த பன்னெண்டு நாள்ல நமக்கு வரப்போ பத்தொன்பதாம் தேதியிலிருந்து இருபது முப்பதாம் தேதி வரைக்குமான பன்னெண்டு நாள்ல ரெண்டு சண்டே வருது. என்னது? இருபத்தொன்னாம் தேதி ஒண்ணு, இருபத்தி எட்டாம் தேதி ஒண்ணு. இந்த ரெண்டு சண்டேகள்ல மேற்கண்ட எந்தவித தளர்வும் இன்றி முழு ஊரடங்கு அமல்படுத்தப்படும். இந்த வந்து பன்னெண்டு நாள்ல வந்து ஊரடங்கு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த பன்னெண்டு நாள்ல என்னென்ன செய்ய போறாங்க சொல்லியிருக்காங்க. இந்த பன்னெண்டு நாள்ல இந்த ரெண்டு சண்டேஸ் இருபத்தி ஒன்னாம் தேதி இருபத்தி எட்டாம் தேதியும் ரெண்டு சண்டேஸ் மட்டும் கம்ப்ளீட் லாக்டவுன். லாக்டவுன் வந்து இன் ஸ்பெஷல் கேஸ் எல்லாமே வந்து முழுமையான எந்த மேற்கண்ட எந்தவித தளர்வுமே இன்றி முழு ஊரடங்கு அமல்படுத்தப்படும். அதாவது இருபதாம் தேதி ஆறு ரெண்டாயிரத்தி இருபது நள்ளிரவு பன்னெண்டு மணி முதல் இருபத்தி ரெண்டு ஆறு காலை ஆறு மணி வரையிலும் எந்தவித தளர்வும் இன்றி ஊரடங்கு முழுமையாக அமல்படுத்தப்படும். அதே போல இருபத்தி ஏழு ஆறு ராத்திரி ரெண்டு பன்னெண்டு மணில இருந்து இருபத்தி ஒன்பது காலை ஆறு மணி வரைக்கும் எந்தவித தளர்வும் இன்றி முழுமையான ஊரடங்கு அமல்படுத்தப்படும். இந்த இரு நாட்களிலும் பால் விநியோகம், மருத்துவமனைகள், மருந்து கடைகள், மருத்துவமனை, ஊர்திகள், அவசர மற்றும் அமர்வதை தவிர வேற எந்த விதமான செயல்பாடுகளுக்கும் அனுமதி கிடையாது. ஸோ இந்த ரெண்டு நாட்கள்ல வந்து ஆவின் பால் இருக்கும், பால் இருக்கும், பால் விநியோகம் இருக்கும். நல்லா இங்க வச்சுக்கோங்க, பால் விநியோகம் இருக்கும், ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கும், மெடிக்கல் ஷாப்ஸ் இருக்கும், மெடிக்கல் வாகனங்கள், மருத்துவ வாகனங்கள் இருக்கும். அவசர மற்றும் அமர் ஊர்திகள் தவிர வேறு எந்த விதமான செயல்பாடுகளுக்கும் அனுமதி கிடையாது. அவசர மருத்துவ தேவைகளுக்காக மட்டுமே தனியார் வாகனம் உபயோகிக்க அனுமதி அளிக்கப்படும். அது மெடிக்கல் எமர்ஜென்சியா இருந்தால் மட்டும்தான். கண்டெய்ன்மெண்ட் ஜோன் பகுதிக்குள்ள எந்த விதமான செயல்பாடுகளும் அனுமதிக்கப்படாது. இந்த ரெண்டு நாட்கள்ல ஸ்பெஷலி முழு ஊரடங்கு அமல்படுத்தப்படும் காலத்தில் இது மிகவும் தீவிரமாக கண்காணிக்கப்படும். இந்த ரெண்டு நாள் இருபத்தொன்னு மற்றும் இருபத்தெட்டு சண்டேகள்ல கட்டுப்படுத்தப்பட்ட பகுதியில் உள்ள வீடுகளுக்கும் மற்றும் தனிமைப்படுத்தப்பட்ட வீடுகளுக்கும் அத்தியாவசிய பொருட்கள் வழங்குவதை உள்ளாட்சி அமைப்புகள் உறுதி செய்யும். இந்த பகுதியில் கிருமி நாசினி தெளிப்பு ஒரு நாளைக்கு இருமுறை தெளிக்கப்படும். ஸோ லாக்டவுன்ல வந்து இது வந்து பண்ணுவோம், ரொம்ப சீரியஸா பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் அந்த முழு ஊரடங்கின் போது நூத்தி நாலு மற்றும் நூத்தி எட்டு ஆகிய சேவைகள் தொடர்ந்து தொடர்ந்து தீவிரப்படுத்தப்படும். அத்தியாவசிய பொருட்கள் வழங்குதல் மற்றும் ஆபத்து கால மருத்துவ உதவி ஆகியவற்றை சிறப்பு கட்டுப்பாட்டு கட்டுப்பாட்டு அறை மூலம் ஒருங்கிணைக்கப்படும். ஏழை எளிய மக்களின் நலனை கருத்தில் கொண்டு தமிழக அரசு இப்ப ஏற்கனவே வந்து நிறைய விஷயங்கள் லாக்டவுன்லாம் சொல்லியிருக்காங்க. இதுல வந்து சில சலுகைகள் சொல்றாங்க. என்னென்ன, சென்னை பெருநகர மாநகராட்சி பகுதிகளிலும் திருவள்ளூர் மாவட்டத்தில் பெருநகர சென்னை காவல் எல்லைக்கு உட்பட்ட பகுதிகள், திருவள்ளூர் நகராட்சி, கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி மற்றும் மீண்டூர் மீஞ்சூர் பேரூராட்சிகளிலும் மற்றும் பூந்தமல்லி, ஈக்காடு மற்றும் சோழவரம் ஊராட்சி ஒன்றிய பகுதியிலும் உள்ள அனைத்து ஊராட்சிகளிலும், செங்கல்பட்டு மாவட்டத்தில் பெருநகர சென்னை காவல் எல்லைக்குட்பட்ட பகுதிகள், செங்கல்பட்டு மற்றும் மறைமலை நகர் நகராட்சிகளிலும், நந்திவரம், கூடுவாஞ்சேரி பேரூராட்சியிலும் மற்றும் காட்டாங்குளத்தூர் ஊராட்சி ஒன்றிய பகுதியில் உள்ள அனைத்து ஊராட்சிகளிலும், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பெருநகர காவல் எல்லைக்கு உட்பட்ட பகுதிகள் அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் நிவாரணமாக வழங்கப்படும். ஸோ இந்த சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டத்தை சேர்ந்த சென்னை பெருநகர எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் மக்கள்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க இல்லையா, இன்னும் கஷ்டப்படுறாங்க இல்லையா இந்த பன்னெண்டு நாட்களும். அதனால அவங்களுக்கு எல்லாத்துக்கும் இன்னொரு சிறப்பு நேர்வாக, இன்னொரு அடிஷனலான விஷயமாக ஆயிரம் ரூபாய் எல்லாருக்குமே கொடுக்கப்படும். இந்த பகுதியில் இருக்கிறவங்க அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு, இவங்களுக்குலாம் வந்து ரேஷன் கடையில் இருக்கிறவங்களுக்கு அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும். உட்பட்ட பகுதியில் வசிக்கும் அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஆயிரம் ரூபாய் நிவாரணமாக வழங்கப்படும், அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு மட்டும். அதே போன்று மேற்கூறிப்பட்ட பகுதியில் வசிக்கும் அனைத்து அமைப்பு சாரா தொழிலாளர் நலவாரிய உறுப்பினர்களுக்கும் மற்றும் பல்வேறு துறைகளில் உள்ள பிற நலவாரிய உறுப்பினர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் நிவாரணமாக அரசு வழங்கும். ஸோ ரெண்டு விதமான என்ட்ரி இருக்கு. ஒண்ணு, எல்லா விதமான இந்த சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு உள்ள உட்பட்ட சென்னை பெருநகர காவல் உட்பட்ட பகுதியில் ஸ்பெசிஃபிக் மட்டும் நான் முன்னாடி சொல்லியிருக்கேன், அந்த பகுதி பார்த்துங்க. இந்த பகுதியில் இருக்கிறவங்களுக்கு சிறப்பு நேர்வாக ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும். இந்த ஆயிரம் ரூபாய் வந்து ரேஷன் கார்டுல ஒயிட் கார்டு வச்சிருக்கவங்களுக்கு, அரிசி கார்டு வச்சிருக்கவங்களுக்கு வழங்கப்படும். இது தவிர நல வாரிய உறுப்பினர்கள், நீ எந்த நல வாரியத்தில் உறுப்பினராக இருந்தாலும் சரி உங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும். ஸோ அந்த நல வாரிய உறுப்பினராக இருக்கிறவருக்கு நல வாரியத்திலிருந்து மூலமாக ஒரு ஆயிரம் ரூபாயும் ரேஷன் கார்டு மூலமாக ஆயிரம் ரூபாயும் ரெண்டாயிரம் ரூபாய் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நல வாரிய உறுப்பினர்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கிடைக்கும் வாரியத்தின் மூலமாகவும் ரேஷன் கடைகள் மூலமாகவும். ரேஷன் கடை வாரியத்துல உறுப்பினராக இல்லாதவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் வந்து இந்த பகுதியில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும். நீங்க விருதுநகர்காரங்க, விழுப்புரத்துக்காரங்களாம் கேட்கக்கூடாது. சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டுல சென்னை மாநகர எல்லைக்கு உட்பட்ட பகுதியில், ஏன்னா அடி வாங்கினது இவங்க தான், கப்பு இவங்களுக்கு தான், அதனால பார்க்கணும். ஸோ அரசு முழுமையாக ஊரடங்கை அமல்படுத்தினாலும் பல்வேறு கட்டுப்பாடுகள் விதித்தாலும் மக்களின் ஒத்துழைப்பு இல்லை என்றால் இந்த நோய் பரவலை தடுக்க இயலாது. மாண்புமிகு முதலமைச்சரும் சரி, பிரதமரும் சரி, டபிள்யூஹெச்ஓவும் சரி, நானும் சரி, நீங்களும் சரி, எல்லாரும் சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னதான் நம்ம வந்து கட்டுப்பாடு கட்டுப்பாடுன்னு சொல்லிட்டே இருந்தாலும் இதை நாம இம்ப்ளிமெண்ட் பண்ணாம சரி பண்ணவே முடியாது. பொதுமக்கள் வெளியில் செல்லும் போதும் பொது இடங்களிலும் முகக்கவசம் அணிவது கட்டாயம். பொதுமக்கள் வீட்டிலும் பணிபுரியும் இடங்களிலும் அடிக்கடி சோப்பை பயன்படுத்தி கை கழுவுவதையும் வெளியிடங்களில் முகக்கவசத்தை அணிந்து செல்வதையும் சமூக இடைவெளியை தவறாமல் கடைபிடித்து அவசிய தேவையில்லாமல் வெளியில் செல்வதை தவிர்த்து அரசுக்கு முழு ஒத்துழைப்பு வழங்கினால்தான் இந்த நோய் தொற்றை கட்டுப்படுத்த முடியும். மேலும் நோய் தொற்று அறிகுறிகள் தென்பட்ட உடனேயே பொதுமக்கள் உடனே அருகில் உள்ள மருத்துவமனைகளை நாடி சென்று மருத்துவமனை ஆலோசனை சிகிச்சை பெற வேண்டும். பொதுமக்கள் அரசின் முயற்சிகளுக்கு முழு ஒத்துழைப்பு வழங்க கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு முதலமைச்சர் சொல்லிட்டாங்க. நீங்க பார்த்திருப்பீங்க, இது வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி அவரோட அறிக்கை, ஏழு பக்க அறிக்கை ரொம்ப விரிவாக கொடுத்திருக்காங்க. இதுல என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இப்ப இதுல நம்ம சுருக்கமா பார்த்தோம்னா, வரக்கூடிய பத்தொன்பதாம் தேதியிலிருந்து, இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்க பதினஞ்சாம் தேதி, வரக்கூடிய பத்தொன்பதாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் இந்த லாக்டவுன் சிக்ஸ் பாயிண்ட் ஓ தீவிரமாக அமல்படுத்தப்படுகிறது. இது ஏற்கனவே நமக்கு வந்து லாக்டவுன் அமலில் தான் இருக்குங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. நம்ம வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் முப்பதாம் தேதி வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இதுல தீவிரமாக அமல்படுத்துவதற்காக தமிழக அரசு இப்ப முடிவு பண்ணியிருக்கு. இந்த தீவிரமாக அமல்படுத்துறது என்ன அப்படின்னா, சென்னை பெருநகர எல்லைக்குட்பட்ட பகுதிகள் மற்றும் காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு உள்ள பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த சென்னை பெருநகர எல்லைக்குட்பட்ட பகுதி மற்றும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதி, இதுல வந்து சின்சியரா அமல்படுத்துறாங்க, சீரியஸா அமல்படுத்துறாங்க. இருபத்தி ஒன்னாம் தேதி இருபத்தி எட்டாம் தேதி இந்த ரெண்டு சண்டேலையும் பாத்தீங்கன்னா எந்த வேலையுமே கிடையாது. கம்ப்ளீட்டா லாக்டவுன் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் லாக்டவுன் பண்ணியிருக்காங்க. அப்ப அன்னைக்கு வந்து மருந்து, பால், ஹாஸ்பிட்டல் தவிர வேற எதுவுமே இருக்காது. அப்ப மற்ற நாட்கள் இன்னைக்கு பூரா பாத்தீங்கன்னா, இன்னையில நம்ம பத்தொன்பதாம் தேதியில இருந்து பாத்தீங்கன்னா காலையில ஆறு மணில இருந்து பகல்ல ரெண்டு மணி வரைக்கும் கடையெல்லாம் திறந்திருக்கும். காய்கறி கிடைக்கும், பால் கிடைக்கும், பெட்ரோல் டீசல் கிடைக்கும், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. எல்லாமே காலையில ஆறு மணில இருந்து பகல்ல ரெண்டு மணி வரைக்கும் திறந்திருக்கும். ஹோட்டல்கள் திறந்திருக்கும். காலையில எட்டு மணில இருந்து காலைல ஆறு மணில இருந்து ராத்திரி எட்டு மணி வரைக்கும் திறந்திருக்கும். பார்சல் மட்டும்தான் இருக்கும். டீ கடைகள் இயங்காது. இது மாதிரி எல்லா இடத்துலயுமே சோசியல் டிஸ்டன்சிங் மெயின்டைன் பண்ணும். இதுல வெள்ளை ரேஷன் கார்டுக்கு, ஒயிட் ரேஷன் கார்டுக்கு, அரிசி வாங்கக்கூடிய ரேஷன் கார்டுக்கு தலா ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு அடிஷனலா ஏற்கனவே கொடுத்தாலும் போக தலா ஆயிரம் ரூபாய் கொடுக்குறது சொல்லியிருக்காங்க இந்த பகுதி மக்களுக்கு மட்டும். பிளஸ் அனைத்து விதமான நல வாரிய உறுப்பினர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. ஸோ நல வாரிய உறுப்பினராக இருக்கிறவருக்கு அவருக்கு வந்து அவருக்கு ரேஷன் கார்டு மூலமாகவும் வாரியம் மூலமாகவும் ரெண்டாயிரம் ரூபாய் கிடைக்கும். என்னதான் சட்டம் போட்டாலும் என்னதான் திட்டம் போட்டாலும் மக்கள் கடைபிடித்தாலே தவிர அதில் வெற்றியடையாது. மக்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம், சென்னையில நோய் தொற்று ஒவ்வொரு நாளும் சராசரியாக நம்ம வந்து பன்னிரெண்டாயிரம் பேருக்கு மேல நம்ம டெஸ்ட் பண்றாங்க. ஒவ்வொரு நாளுமே கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இரநூறு பேருக்கு மேல வந்து ரெண்டாயிரம் பேர் வரைக்கும் வந்து நமக்கு வந்து நோய் தொற்று வருவதற்கான ஆபத்து தெரிகிறது. கிட்டத்தட்ட முப்பது பேர் வந்து இருபத்தஞ்சுல இருந்து முப்பது பேர் வரைக்கும் ஒவ்வொரு நாளும் உயிரிழந்து கொண்டிருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமான உயிரிழப்பு மற்றும் நோய் தொற்றுல வந்து எயிட்டி எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மேல சென்னையில மட்டும்தான் இருக்குது. அதனால தயவு செய்து நாம் அத்தனை பேருமே வெளியில நடமாடுவதை தவிர்ப்போம். நடமாடும் சந்தர்ப்பங்கள்ல ஆறு அடி இடைவெளி விட்டு சமூக இடைவெளியை கடைபிடிப்போம். முகக்கவசங்கள் இல்லாமல் வெளிவர மாட்டோம். உங்களுக்கு நோய் தொற்று இருக்குன்னு நினைக்காதீங்க. நீங்க எதிர பார்க்கக்கூடிய, நீங்க பேசக்கூடிய ஆளுக்கு கொரோனா இருக்குது அப்படின்னு நீங்க நினைச்சுக்கோங்க. அப்ப எதிரில் உட்கார்ந்துருக்கிற ஆளுக்கு கொரோனா இருக்குது, அவர் மூலமா நமக்கு வந்துடக்கூடாது அப்படிங்கிறனால அந்த பயத்திலையாவது சோசியல் டிஸ்டன்சிங் மெயின்டைன் பண்ணுங்க. That is very very essential. Social distancing maintain பண்ணாம வேற எந்த வழியும் இல்லை, வேற எந்த வாய்ப்புமே கிடையாது அப்படிங்கிறதான் இது வரைக்கும் தமிழக முதலமைச்சர் அறிவித்தது. நம்முடைய கருத்தும் அதுதான். தயவு செய்து சமூக இடைவெளியை கடைபிடிங்கள், உங்கள் நலனை காப்பாற்றுங்கள், இந்த சமூகத்தை காப்பாற்றுங்கள். மீண்டும் நாம் ஆரோக்கியமான சந்தர்ப்பத்தில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.